என்னது மெல்டிங் சூர்யா இட்லி கடைன்னு ரோடு சாமான் இட்லி கடை ரோடு சாமான் நகரா இட்லி கடை ரோடு சாமான இட்லி கடை ரோடு சாமான் நகரு சாதனம் நடுவு தெரு பேயில போவான் என்ன அசிங்கப்படுறான் பாரு முஞ்சு மோனயம் மாதிரி முஞ்சு பண்ணி பையலை சாதனம் நடு தெருவான் ஊன்று ஊண்டு நடு நில்லு வணக்கம் நான் உங்கள் வெல்டிங் சூர்யா நான் நலம் நீங்கள் நீங்கள் நலம் உங்க அப்பா மகன் மனைவி ஆனந்த் மணி மற்றும் கணேசன் ஜாமான் நலமா ஏஜில போவான் ஏற எல்லாத்தையும் நல்லா போட்டு கணேசன் ஜாமான் போவான் முப்பி நம்ம ஊருக்கு அல்வா எப்படி இருக்குன்னு நீங்க அதை சாப்பிட்டு சொல்லுங்க அனுப்பிடு அடுத்து

அல்வா சாப்பிட்டுருப்பாரு நினைக்கேன் சாப்பிட்டு மீதி சாப்பிட்டு நினைக்காக்க அடமெலாம் வெளுத்து வாங்கப்போத்துக்கே மாறு வேஷமா

One sign and again. I'm not a good. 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 I'm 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 a good.

இத கூட அந்த விளக்கு வச்சு முக்களை கொண்டு வச்சிருக்கேன் சாமி வச்சிருக்க வச்சிருக்கா பாரு பார்சல பேயில போவான் பிஞ்ச செருப்பி இதுவும் மறுத்து கிழிச்சு அர்த்தம்